இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரட்சிப்பை இழக்க முடியாது என்கின்ற கள்ள போதனையில் ஊறி கிடக்கும் பிரபீன் டினோவுக்கும் மற்றும் விசுவாசிகளுக்கும் இந்த பதிவு.
அன்புக்குரியவர்களே, வேதத்தை வாசிக்கும் போது எங்கிருந்தாகலும் ஒரு வசனத்தை அல்லது இரண்டு வசனங்களை மட்டும் பொறுக்கி கொண்டு வந்துவிடக்கூடாது. வேத ஒட்டுமொத்தமாக வேதம் புஸ்தகமாக ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். அப்போ அது முதலாவது ஒட்டுமொத்தமாக வேதம் கூறுகிற சத்தியம் என்ன என்கிறதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது, ஒரு புத்தகமாக அல்லது நிருபமாக படிக்கிறோம் என்று சொன்னால் அதிலிருந்து ஏதாவது ஒரு வசனத்தை மட்டும் எடுத்து வந்து விடக்கூடாது. அந்த ஒட்டுமொத்த நிருபமும் எதை கூறுகிறது என்கின்ற அடிப்படையில் நாம் படிக்க வேண்டும்.
மொத்தமான இது வசனத்தையும் நாம் எடுத்து தான் மக்களுக்கு போதிக்க வேண்டும். அதே போல் ஒரு நிருபம் இருந்தால் அந்த நிருபத்தில் உள்ள மொத்த வசனத்தையும் நம்ம கூட்டாக பார்த்து நாம் அதைத்தான் போதிக்க வேண்டும் என்று prabin dino வந்து கூறுகின்றார். ஆனால் அதை கூறுகின்ற பிரபீன் டினோவே ஒத்தை ஒத்தை வசனத்தை மட்டும் தான் எடுத்து பேசிக் கொண்டிருப்பது மிகவும் வேடிக்கையாக இருக்கிறது. அதைத்தான் நாம் அந்த இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது prabin dino என்ன கூறுகிறார் என்றால், சில வசனங்களை வந்து அவர் எடுத்துக்கொள்கிறார். எபேசியரில் உள்ள வசனங்களை எடுத்துக்கொள்கிறார். அதே போல யோவான் மூணு பதினெட்டாம் வசனத்தை அவர் எடுத்து கா சுட்டி காட்டுகின்றார். என்ன என்ன சுட்டி காட்டுகின்றார் என்றால், யோவான் மூணு பதினெட்டில் வந்து என்ன கூறுகிறது என்றால், இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவனுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. ஆமேன். கண்டிப்பாக இயேசு கிறிஸ்துவை நம்ம கண்டிப்பாக கண் முடிவு பரியந்தம் நம்ம விசுவாசித்தால் கண்டிப்பாக ஆக்கினை தீர்ப்பு கிடையாது, மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் நீங்கள் முடிவு பரியந்தம் விசுவாசம் வைக்க வேண்டும் என்றுதான் வேதம் போதிக்கின்றது. விசுவாசிக்கிறவன் ஆக்கினை தீர்ப்பு அடைவதில்லை. இந்த ஒரு வசனத்தை மட்டும் தான் அவர் காட்டுறாரே தவிர எபிரேயரில் இருக்கிற ஏன் இந்த வசனத்தை அவரால் காட்ட முடியலை? நீங்கள் ஆரம்பத்தில் கொண்ட விசுவாசத்தை நீங்கள் முடிவு பரியந்தம் காத்து கொண்டால் நீங்கள் கிறிஸ்துவினிடத்தில் பங்குள்ளவர்களாக இருப்பீர்கள் வசனம் சொல்லுது. அப்படின்னா நீ ஆரம்பத்தில் கொண்ட விசுவாசத்தை நீ நடுவில் போயிட்டுனா நீ கிறிஸ்துவனிடத்தில் பங்கு இல்லைன்னு அர்த்தம். எவ்வளோ தெல்ல தெளிவாக அந்த வசனம் வந்து போதிக்கின்றது. அந்த வசனத்தை நான் உங்களுக்கு லிஸ்ட் பண்றேன். அப்புறம் பாருங்க, எபிரேயர்ல இன்னும் நிறைய வசனங்கள் நீ வந்து முடிவு பரியந்தம் நிற்கணும், நிறைய வர்சஸ் வந்து இருக்கு. நான் அதை அவங்கள லிஸ்ட் பண்றேன். நீங்கள் முடிவு பரியந்தம் உங்கள் விசுவாசத்தை காத்து கொண்டால் கண்டிப்பாக உங்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு கிடையாது, நீங்கள் நரகத்துக்கு போக வாய்ப்பே கிடையாது என்றுதான் அந்த வசனம் கூறுகின்றது. இப்படி போதிப்பதுதான் சத்திய போதனை. ஏன் வந்து இந்த வசனத்தை மட்டும் பாசிட்டிவாக எடுத்து பாசிட்டிவாக மட்டும் நீ வந்து prabin dino அவர்களே நீங்கள் வந்து போதித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? இந்த வசனமும் இருக்கு, எபிரேயரில் இருக்கிற இந்த வசனமும் இருக்கு என்று நீங்கள் எடுத்து மக்களுக்கு காட்ட வேண்டியது தானே. ஏன் அப்படின்னு உங்களால் செய்ய முடியவில்லை?
இருந்து காப்பாற்றி விட்டார், தீர்ப்பு எழுதி விட்டார். நமக்கு நரக தண்டனை இல்லை, நமக்கு நியாய தீர்ப்பு இல்லை, ஆக்கணை தீர்ப்பு இல்லை என்று எழுதிவிட்டார். அப்போ நம்முடைய நியாய தீர்ப்பு ஏற்கனவே முடிந்து விட்டது. நியாய தீர்ப்பு எழுதி எழுதப்பட்டு விட்டது. என்ன அது? என்ன தீர்ப்பு? நமக்கு ஆக்கணை தீர்ப்பு இல்லை என்கிறதான் தீர்ப்பு. அது நமக்கு ஏற்கனவே முடிந்து விட்டது. யாருக்கு நான் சொல்வது? ரட்சிக்கப்பட்டவனுக்கு.
அதே போல யோவான் அஞ்சு இருபத்தி நாலாம் எடுத்தும் பேசிக்கொண்டிருக்கிறார். அதாவது என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவன் எவனுக்கு அவனுக்கு வந்து நித்திய ஜீவன் உண்டு. அதனால் நீ விசுவாசித்துட்டா போதும், உனக்கு நியாயத்தீர்ப்பே கிடையாது, உனக்கு எதுவுமே கிடையாது, நீ வந்து டேரக்டாக ஹெவன் தான் அப்படின்னு வந்து அவர் போதிக்கிறார். விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. கண்டிப்பாக கடைசி வரைக்கும் முடிவு பரியந்தம் நீ விசுவாசித்து உன் விசுவாசத்தை காத்து கொண்டால் கண்டிப்பாக நித்திய ஜீவன் உண்டு.
நீ அடுத்த செகண்ட் தான் நீ விசுவாசிக்க, உடனே உனக்கு நித்திய ஜீவன் உண்டுன்னு அந்த வசனம் வந்து கூறவில்லை. ஒருவேளை இப்படி கூட எடுத்துக்கலாம், இப்போ நீ அந்த இந்த செகண்ட் நீ இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க, அடுத்த செகண்ட் நீ மறிச்சிட்ட அப்படின்னா கண்டிப்பாக உனக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று தான் அந்த வசனம் வந்து கூறுகின்றது. நீ விசுவாசித்துட்டேன்னா போதும், உனக்கு வந்து நித்திய ஜீவன் உண்டு அப்படின்னு அந்த வசனத்தை தவறாக வந்து சுட்டி காட்டி கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் எபிரேயர் என்ன கூறுகின்றது அதை நம்ம பார்க்கணும் அல்லவா? ஆரம்பத்தில் கொண்ட விசுவாசத்தை முடிவு பரியந்தம் காத்துக்கொண்டால் கிறிஸ்துவினிடத்தில் பங்கு இருப்பார்கள். அப்படின்னா முடிவு பரியந்தம் அந்த விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. அதை தான் அந்த வசனம் வந்து கூறுகின்றது. இதை நீங்கள் போதிக்காமல் நீங்கள் இப்படி தவறாக போதித்துக் கொண்டிருப்பதனால் prabin dino அவர்களே, எத்தனை விசுவாசிகள் வழி வழிவிலகி போவார்கள். ம், நீங்க சும்மா கடவுளுடைய வார்த்தையில் வந்து விளையாடாதிருங்கள், புரியுதா? prabin dino என்ன கூறுகிறார் என்றால், ரட்சிப்பு என்பது ஒரு பொருளாம், ஆனால் அதை நம்ம இழக்கவே முடியாதான் என்று போதிக்கிறார். அவருக்கு ரட்சிப்பை குறித்து முதல்ல என்னன்னே தெரில. ரட்சிப்பு என்றால் என்னவென்றால், ரட்சிப்புக்குள்ளதான் வந்து கிருபை, விசுவாசம், கிரியை மூன்றும் ரட்சிப்புக்கு உள்ளாக அடங்கியிருக்கிறது. இப்போ இந்த என்னோட உடம்பு இருக்குன்னா அந்த உடம்புக்குள்ள உறுப்புகள் இருக்கு, இந்த உறுப்புகள்லாம் உடம்புக்கு உள்ள அடங்கியிருக்கு. அதே போல ரட்சிப்புக்குள்ள விசுவாசம், கிரியை, கிருபை வந்து அடங்கி இருக்கிறது. அப்படின்னா அந்த ரட்சிப்புக்குள்ள இருக்கிற அந்த மூன்றுல ஏதாவது ஒன்று பாதிக்கப்பட்டாலும் ரட்சிப்பு பாதிக்கப்பட்டுரும். இதை ஏன் உங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்று தெரியவில்லை. ஏனென்றால் என் உடம்புக்குள்ள இருக்கிற ஒரு உறுப்பு பாதிக்கப்பட்டாலும் என் உடம்பு பாதிக்கப்படும். அப்படித்தானே விசுவாசிக்கலே? ரட்சிப்புக்கு உள்ள கிருபை, விசுவாசம், கிரியை இருக்கு. கிருபைக்குள்ள விசுவாசமும் கிரியையும் இருக்கு, விசுவாசத்துக்குள்ள கிரியை இருக்கு. அப்படின்னா நீங்க பாருங்க, அந்த ஹோல் ப்ராசஸ் ஏதாவது ஒன்று அஃபெக்ட் ஆனாலுமே ஹோல் ப்ராசஸ் ரட்சிப்பே அஃபெக்ட் ஆயிரும். அது இந்த சத்தியத்தை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் உங்களுடைய விசுவாசம் பெருக பெருக கிருபை பெருகும், கிருபை பெருக பெருக விசுவாசம் பெருகும், விசுவாசம் பெருக பெருக கிரியை பெருகும். இப்படிதான் வந்து கடவுள் வந்து படைத்துள்ளார். பூமியையும் படைத்துள்ளார், மனிதர்களையும் படைத்துள்ளார், சயின்ஸையும் இப்படிதான் வைத்துள்ளார். அதனால் கிறிஸ்தவ ஜனங்கள் இதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். prabin dino அவர்களை இதை தெளிவாக புரிந்து கொண்டு போதியுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சது, ஏனென்றால் இப்பொழுது நிறைய விசுவாசிகள் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வந்து யாருமே வேதத்தை படிக்கிறது கிடையாது. ஏதாவது வேதத்தை முழங்கால் படிக்கிட்டு ஜெபம் பண்ணி யாருமே இப்போ வந்து வாசிக்கிறது கிடையாது. எல்லாரும் வந்து இப்போ நிறைய விசுவாசிகள் வந்து வீடியோ மட்டும் பார்த்துக்கிட்டு ஸ்வைப் பண்ணி பண்ணி போய் போய்கிட்டு இதுதான் சத்தியம் நடத்திட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட கால சூழ்நிலையில் விசுவாசிகள் இருக்கிற காலகட்டத்தில் நீங்கள் இப்படிப்பட்ட தவறான போதனையை கொடுக்கிற நிமித்தம் எத்தனை விசுவாசிகள் வலை வழி விலகி போவார்கள். நீங்கள் என்ன கூற வருகிறீர்கள் என்பது உங்களுக்கே முதலாவது தெரியவில்லை. நீங்கள் வந்து போதித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதே போல தான் இப்போ இந்த வீடியோவை பாருங்க.
ரட்சிக்கப்பட்ட மனிதர்களும் என்ன செய்கிறார்கள்? பாவம் செய்கிறார்கள். அப்போ இப்ப ரட்சிக்கப்பட்ட மனிதன் யார்? பரிசுத்தவான். யா ஏன் எந்த அடிப்படையில பரிசுத்தவான்? அவன் காரணம் அவன் தேவனுடைய பிள்ளை. ஆகையால் நான் பரிசுத்தவான், ரட்சிக்கப்பட்டவன், நான் பரிசுத்தவான், நான் தேவனுடைய பிள்ளை, ஆகையால் நான் தேவனுக்கு எதெல்லாம் பிடிக்குமோ அதைத்தான் நான் செய்வேன் என்று சொல்லி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப ரட்சிக்கப்பட்ட மனிதன் எதை விரும்புகிறான்? பரிசுத்தத்தை தான் விரும்புகிறான். காரணம், அவன் ரட்சிக்கப்பட்டதே எதற்காகத்தான்?
பாவத்திலிருந்து விடுதலை பெறுவதற்காக தான் ரட்சிக்கப்பட்டது. அப்போ அவன் என்ன செய்ய மாட்டான்? மறுபடியும் பாவத்தை செய்ய வேண்டும், பாவத்திலே கிடக்க வேண்டும் என்று சொல்லி விரும்ப மாட்டான் ரட்சிக்கப்பட்டவன். அப்போ அவன் பாவமே செய்ய மாட்டானா? அப்ப ரட்சிக்கப்பட்டவன் பாவமே செய்ய மாட்டானா? இல்லை, ரட்சிக்கப்பட்டவன் பாவம் செய்ய, இந்த உலகம் இருக்கிற வரைக்கும், இந்த சரீரம் இருக்கிற வரைக்கும் எல்லா மக்களும் பாவம் செய்வார்கள்.
அதாவது prabin dino எப்படி வந்து பாருங்கள், முன்னுக்கு பின் முரண்பாடாக பேசுகிறார் என்பதை நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்திருப்பீர்கள். அவர் முதலாவது என்ன கூறுகிறார் என்றால், ரட்சிக்கப்பட்டவனும் பாவம் செய்வான்னு கூறுகிறார். கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து ரட்சிக்கப்பட்டவன் பாவம் செய்ய மாட்டான் அப்படின்னு சொல்றாரு. பாவம் செய்வான், பாவம் செய்ய மாட்டான்னு சொல்றாரு. அப்புறம் என்ன என்ன பிரபீன் ஐயா நீங்கள் வந்து கூற வருகிறீர்கள்? ரட்சிக்கப்பட்டவன் வந்து பாவம் செய்வான் அப்படின்னு சொல்றாரு. இன்னும் கொஞ்சம் கழிச்சு நீங்களே பாருங்க, ரட்சிக்கப்பட்டவன் வந்து பாவம் செய்ய மாட்டான் அப்படின்னு வந்து கூறுகிறார். கூறிவிட்டு உலகத்தில் உள்ள எல்லா ஜனங்களும் பாவம் செய்வார்கள் அப்படின்னு கூறுகிறார். அப்படின்னா இவர் வந்து என்ன கூற வருகிறார்? ரட்சிக்கப்பட்டவன் பாவம் செய்வான் ஆனால் செய்ய மாட்டான் கூற வருகிறாரா? இல்லை ரட்சிக்கப்பட்டவர்கள் பாவம் செய்ய மாட்டார்கள் ஆனால் செய்வார்கள் என்று இவர் கூற வருகிறாரா? அப்படின்னா இவர் மறைமுகமாக என்ன கூற வருகிறார் என்றால், ரட்சிக்கப்பட்டவனும் வந்து பாவம் செய்கிறான், புறஜாதியனும் வந்து பாவம் செய்கிறான். ஆனால் ரட்சிக்கப்பட்டவனை மட்டும் ஹெவனுக்குள்ளே போயிடுவான், புறஜாதியன் வந்து நரகத்துக்குள்ளே போயிடுவான் அப்படின்னு வந்து அவர் வந்து போதிக்கிறார். என்னையா நீங்கள் கூற வருகிறீர்கள்? ஏன் போட்டு அப்படி விசுவாசிகளை போட்டு குழப்பி கொண்டு இருக்கிறீர்கள்? புறஜாதியனும் பாவம் செய்கிறான், ரட்சிக்கப்பட்டவனும் பாவம் செய்கிறான். ஆனால் ரட்சிக்கப்பட்டவன் பரலோகத்துக்குள்ளே போயிடுவான், புறஜாதியன் நரகத்துக்குள்ளே போயிடுவான்னு சொல்றாரு. அப்படின்னா இவர் வந்து ச கடவுளை வந்து ஒரு சர்வாதிகாரியாக போதித்துக் கொண்டிருக்கிறார். அதாவது வேதம் நமக்கு தெள்ள தெளிவாக என்ன போதிக்கின்றது என்றால், நாம் விசுவாசத்தை முடிவு பரியந்தம் காத்து கொண்டால் உங்களுக்கு வந்து நித்திய ஜீவன் உண்டு, உங்களுக்கு வந்து ஹெவனுக்குள்ள இடம் உண்டு என்று தான் வேதம் வந்து தெள்ள தெளிவாக போதிக்கின்றது. நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய சத்தியம் வந்து என்னவென்றால், ஒருத்தன் பாவத்தில் நிலைத்திருந்தால் அவனுடைய விசுவாசம் வந்து ஆபத்துக்குள்ளாக இருக்கிறது என்றுதான் நம்ம வேதம் வந்து நமக்கு தெள்ள தெளிவாக எச்ச எச்சரிக்கின்றது. ஒருத்தன் கிறிஸ்துவுக்குள் விசுவாசத்தில் இருந்தால் அவன் கண்டிப்பாக பாவத்தில் நிலைத்திருக்க மாட்டான். அவனால் பாவத்தில் நிலைத்திருக்க முடியாது. ஆனால் நிலைத்திருப்பது ஒரு விசுவாசிக்கு, ஒரு ரட்சிக்கப்பட்டவனுக்கு அது பாவத்தில் கடினப்பட்டு போறதற்கும் பாவத்தில் நிலைத்திருப்பதற்கும் வாய்ப்பு இந்த உலகத்துல இருக்கு. அதனால நீ எச்சரிக்கையாயிரு என்றுதான் பவுல் வந்து எச்சரித்து கூறுகிறார். ஆனா இவங்கெல்லாம் என்ன பண்ணி போதித்து கொண்டிருக்காங்கன்னா, வாய்ப்பே கிடையாது, நீ எப்படினாலும் போயிருவீங்க அப்படின்னு போதிப்பது வந்து எவ்வளவு ஆபத்தானது விசுவாசிகளுக்கு. ஏனென்றால் வேதமே நீ விழுந்து போறதற்கு ஒரு வழி வாய்ப்பு உலகத்துல இருக்கு, ஜாக்கிரதையாருன்னு போதிக்கும் போது இவங்க வந்து என்ன பவுலோட பெரிய ஆளாயிட்டாரா prabin dino? ம் பெரிய ஆளாகி நீ வந்து நீங்கள் அதெல்லாம் விழுந்தே போக முடியாது, நீங்க போயிருவீங்க, இவர் தான் கடவுள் மாதிரி, இவரா கடவுள். அது கிறிஸ்தவ ஜனங்கள் நீங்க வந்து புரிந்து கொள்ளுங்கள். இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து எந்த நம்மளுடைய விசுவாசியாக இருந்தாலும் சரி, இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, நான் தயவு கூர்ந்து கிறிஸ்துவின் அன்பின் நிமித்தமாக உங்களுக்கு வந்து போதிக்கிறேன். விசுவாசத்தில் இருக்கிறீர்களா என்பதை நீங்கள் உங்களை ஆராய்ந்து கொள்ளுங்கள். அதான் அதை தான் வேத வசனம் கூறுகிறது, எல்லாவற்றையும் ஆராய்ந்து நலமானதை பிடித்துக் கொள்ளுங்கள்னு இருக்கு. எல்லாவற்றையும் சோதித்தறிந்து நலமானதை பிடித்துக் கொள்ளுங்கள். சோதித்து அறியுங்க, அறிந்து நலமானதை பிடித்துக் கொள்ளுங்கள்.
அதனால் விசுவாசிகளே, ரட்சிக்கப்பட்டவர்களே, உங்களுக்குள்ள வந்து நீங்கள் விசுவாசத்தில் கரெக்டாக தான் இருக்கிறீர்களா என்பதை நீங்கள் வந்து ஒரு ரீசெக் பண்ணிக்கிடுங்க. ஏனென்றால் பாவத்தில் நிலைத்திருந்து கொண்டு நானும் விசுவாசத்துக்குள்ளே இருக்கேன்னு நீங்கள் வந்து தவறாக சென்று விடக்கூடாது என்பதற்காக தான் நான் இந்த வீடியோவில் பேசி கொண்டிருக்கிறேன். ம் அவருக்கு அதுக்கு உதாரணமாக நான் சொல்லுகிறேன். இப்போ நானும் ரட்சிக்கப்பட்டேன், நான் விசுவாசித்துட்டேன் அப்படின்னு சொல்லி இப்போ எனக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டு எனக்கு ஒரு பொண்ணு ஒய்ஃப் இருக்கா, நான் ரட்சிக்கப்பட்டேன், நான் வந்து ஹெவனுக்குள்ளே போயிடுவேன், நான் வந்து வேற ஒரு பொண்ணையும் சேர்த்து வச்சுக்கிட்டா வச்சுக்கிட்டு நான் தான் முதல்ல ரட்சிக்கப்பட்டுட்டேனே, நான் தான் முதல்ல விசுவாசித்துட்டேனே, நான் கண்டிப்பாக ஹெவனுக்கு போயிடுவேன் அப்படின்னு சொன்னேன்னா அதை இந்த prabin dino ஏற்றுக்கொள்வாரா? அப்படின்னா போதிக்கும் போது prabin dino அவர்களே தெளிவாக போதிங்க, அல்லாட்டினா போதிக்காதீங்க. பாவத்தில் நிலைத்திருப்பது என்னவென்றால் நம்மளுடைய பாவங்களை வந்து எல்லா பாவங்களையும் இயேசு கிறிஸ்து வந்து உலகத்தில் உள்ள அத்தனை பாவத்தையும் கவும் சிலுவையில் மரித்து விட்டார். மாற்று கருத்தே இல்லை. உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி அப்படின்னா கடந்த கால பாவங்கள், நீங்கள் மன்னிப்பு கேட்ட பாவங்களை அவர் மன்னிச்சுட்டார். இனிமே செய்ய போகிற பாவங்களுக்காகவும் எல்லா பாவங்கள் உலகத்தில் உள்ள எல்லா பாவங்களுக்காகவும் அவர் அவர் மரித்து விட்டார். மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் நீங்கள் அந்த பாவத்துக்கு மன்னிப்பு கேட்கும்போது தான் அவர் அந்த பாவத்தை மன்னிக்க முடியும். நீங்கள் மன்னிப்பா மன்னிப்பு கேட்காத பட்சத்தில் அவர் எப்படி அந்த பாவத்தை மன்னிக்க முடியும்? அதனால தான் இவர்கள் வந்து தவறான போதனை வந்து கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். நீங்கள் இனிமேல் செய்ய போகிற பாவத்திற்கும் எல்லா பாவத்துக்கும் அவர் வந்து மன்னிச்சிட்டாரு, அவர் வந்து மறிச்சு ம மன்னிச்சிட்டார் அப்படின்னு வந்து போதிச்சு கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் மன்னிப்பு கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா? நீங்கள் மன்னிப்பு கேட்டீங்கன்னா அந்த பாவத்தை வந்து அவர் மன்னிக்கிறார். மன்னிக்கிற தேவனாக தான் இருக்கிறார். மன்னிக்க மாட்டாருன்னு சர்வாதிகாரியா தேவன் கிடையாது நம் தேவன். இந்த புதிய ஏற்பாடோட போதனையை வந்து அவர் எத்தனை தடவைனாலும் அவர் மன்னிக்கிறவராக இருக்கிறார். உண்மையான மன்னிப்பை இயேசு கிறிஸ்துவை நோக்கி கேட்கும் போது அவர் உங்கள் பாவங்களை அவருடைய முதுகுக்கு பின்னாடி தூக்கி போட்டு விட்டார் என்று சொல்கிறார். இரத்தாம்பரத்துக்கு சிவந்திருந்த பாவத்தையும் பஞ்சை போல வெண்மையாக்கி விட்டார் என்று கூறுகிறார். அப்படின்னா நீங்கள் மன்னிப்பு கேட்கும் பட்சத்தில், அதாவது தான் வேத வசனமும் வந்து கூறுகின்றது, நீங்கள் என்னை நோக்கி நீங்கள் இந்த பாவத்தை அறிக்கையிட்டு நீங்கள் இந்த பாவத்தை விட்டு மனம் திரும்பினால் உங்களை மன்னிக்கிறவராய் தான் இருக்கிறார் என்று தான் வேத வசனம் வந்து நமக்கு கூறுகின்றது. அதை நீங்கள் அறிவீர்கள். அப்படி என்றால் உண்மையாக நீங்கள் மன்னிப்பு கேட்டு இந்த பாவத்தை நம்ம செய்யக்கூடாதுங்கிற அந்த மன வருத்தத்துடன் நீங்கள் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கும் போது அவர் மன்னிக்கிறவராய் இருக்கிறார். நீங்கள் மன்னிப்பு கேட்காத பட்சத்தில் அவர் எப்படி உங்களுக்கு வந்து மன்னிப்பார்? கண்டிப்பாக மன்னிக்க மாட்டார். நீங்கள் அவர்கிட்ட போனீங்கன்னா தான் அவர் உங்களுக்கு வந்து எல்லா விதத்திலும் ஹெல்ப் பண்ணுவார். நீங்கள் அவர்கிட்ட போகாமலே இருந்தேன்னா எப்படி அவர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும்? அதனால தான் இந்த தவறான போதனையை lenin கொடுத்து கொண்டு இருக்கிறார். எல்லா பாவங்களும் ரட்சிக்கப்பட்டனா நீ செய்ய போகிற அத்தனை பாவங்களுக்கும் அவங்க வந்து அவர் மன்னிச்சிட்டாருன்னு, அது வந்து பயங்கரமான ஒரு பிசாசின் போதனை. lenin அவர்கள் இதில் என்ன விளங்கிக் கொள்ளவில்லை என்றால், இயேசு கிறிஸ்து எல்லா உலகத்தில் உள்ள அத்தனை பாவங்களுக்காகவும் அவர் மரித்து விட்டார். ஆனால் அவர் அத்தனை பாவங்களையும் மன்னிக்கவில்லை. அதைத்தான் நாம் கிறிஸ்தவ ஜனங்களை புரிந்து கொள்ள வேண்டும். அப்புறம் எந்தெந்த பாவங்களுக்கெல்லாம் அவர் மன்னிக்கிறார், நீங்கள் எந்தெந்த பாவங்களுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்கீங்களோ அந்த பாவங்களுக்கு மட்டும்தான் அவர் வந்து மன்னிக்க முடியும். ஆமென். என்றால் எபிரேயர் பத்து இருபத்தாறு என்ன கூறுகின்றது? சத்தியத்தை அறியும் அறிவை நீங்கள் அறிந்துவிட்டு நீங்கள் மனப்பூர்வமாய் பாவம் செய்வீர்களானால் பாவத்துக்கு என்று செலுத்துகின்ற வேறொரு பலி நமக்கு இனி இராமல் வேத வசனம் நமக்கு தெல்ல தெளிவாக போதிக்கின்றது. இந்த வசனமெல்லாம் ஏன் வந்து prabin dino ஐயா அவர்களுக்கு தெரியவில்லை என்று எனக்கு புரியவில்லை. ஓ, ஒருவேளை இது வந்து யூதர்களுக்கு எழுதப்பட்டிருக்குமோ? ஏன்னா இவர்கள் வந்து இப்படி தான் கூறுவார்கள், இந்த வசனம் வந்து யூதர்களுக்கு எழுதப்பட்டது, இதெல்லாம் நம்ம வந்து எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்னு. அப்படிலாம் வந்து விசுவாசிகளே கிடையாது. எல்லா வசனமும் யூதர்களுக்கும் எழுதப்பட்டது, ரட்சிக்கப்பட்டவனுக்கும் எழுதப்பட்டது, ரட்சிக்கப்படாதவர்களுக்கும் எழுதப்பட்டது, புறஜாதியாருக்கும் எழுதப்பட்டது. இதுதான் வந்து உண்மை, இதுதான் வேத போதனை. என்றால் அந்த வசனம் வந்து யூதர்களுக்கு எழுதப்பட்டதுன்னு அப்படின்னா நீ அந்த வசனத்தை நம்ம எடுக்கவே வேண்டிய தேவையில்லையே. ம் எல்லா வசனமும் வேதத்தில் நமக்கு எதற்காக கொடுக்கப்பட்டிருக்குன்னா அது ஏதோ வகையில் நமக்கு தேவைப்படுகின்றது, அதை எல்லாவற்றையும் நம்ம அறிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் நமக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி இந்த வசனம் வந்து யூதர்களுக்கு தான் கொடுக்கப்பட்டது என்றால் உன்னை இயேசு கிறிஸ்து என்ன கூறுகிறார்? யூதனாலும் அல்ல, கிரேக்கனாலும் அல்ல, கிறிஸ்து இயேசுவுக்குள் எல்லாரும் ஒன்றாக இருக்கிறோம் என்றுதான் வந்து வேத வசனம் வந்து நமக்கு கூறுகின்றது. அதனால் நீங்கள் யூதன் கிரேக்கன் ஏன் வந்து பிரிக்கீங்க? வேத வசனம் வந்து எல்லாருக்கும் பொதுவானது. ஆனால் அவர்களுக்கு அப்படி சொல்லவும் அவர்களால் கூடாது. அதனால் prabin dino அவர்களே, வேதம் வந்து சமநிலையாக போதனையை வைத்துள்ளது. நீங்களும் அந்த சமநிலை போதனையை தயவு கூர்ந்து போதியுங்கள். அல்லாவிடில் அது மிகுந்த ஆபத்தாக தான் வந்து முடியும். அதாவது lenin கூறியிருந்தார், ரவி சகாரியாஸ்னு ஒரு பெரிய போதகர் வந்து வீழ்ந்து போய்விட்டார், அவர் கடைசியில் வந்து ரட்சிப்பை இழந்து விட்டார் அப்படின்னு அவர் ஒரு வீடியோவில் போட்டிருந்தார். அதுக்கப்புறம் அவரே ரட்சிப்பை இழக்க முடியாதுன்னு போதிச்சுக்கிட்டு இருக்கார். அவங்க எல்லாம் இவங்க எல்லாருமே ஒரு முரண்பாடானவர்கள் தான். கிறிஸ்தவ ஜனங்கள் நீங்கள் அதை புரிந்து கொள்ளுங்கள். அதாவது முதலாவது விசுவாசிகளே, நாம் இதில் என்ன புரிந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம் என்றால், ரட்சிப்பு என்பது ஒரு தனிப்பட்டவனுக்கும் கிறிஸ்துவுக்கும் சம்பந்தமானது. இதில் போய் இன்னொரு தேர்ட் பர்சன் வந்து அதை வந்து இன்டர்ஃபியரன்ஸே பண்ண முடியாது. அதை நீங்கள் விசுவாசிகள் முதலாவது தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். lenin கூறுகிறார், ரவி சகரியாஸ் வந்து ரட்சிப்பை கடைசியில் இழந்து விட்டார்னு கூறுகிறார். அதை கூறுவதற்கு முதலாக இவருக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? இவரா ரட்சிப்பை ரவி சகரியாஸுக்கு கொடுத்தார்? இல்லை prabin dino ரட்சிப்பை ரவி சகரியாஸுக்கு கொடுத்தாரா? prabin dino ரட்சிப்பை ரவி சகரியாஸுக்கு கொடுத்திருந்தால் prabin dino சொல்லலாம் அவர் வந்து ரட்சிப்பை இழந்து விட்டார் அப்படின்னு. இப்போ அது அதே போல தான் இப்போ மோகன் சிலாசரசமும் வந்து கூறுவார்கள், இவங்களாம் முதல்ல ரட்சிக்கப்படலை அப்படின்னு வந்து இவங்க வந்து சொல்லுவாங்க. அது மோகன் சில்லாசரஸுக்கும் கடவுளுக்கும் உள்ள பர்சனல் காரியம். அதில் போய் நீங்கள் ஏன்ப்பா தலையிடுறீங்க? ஆ, நீங்களா ரட்சிப்பை மோகன் சிலாசரஸ் கொடுத்தீங்க, அவர் இழந்தாரா இழக்கலையாங்கிறது அது அவங்களுக்குரியது. அதனால் அதனால் இப்படி இந்த முரண்பாடாக பேசுகிறவர்கள் வந்து இவங்கள் வந்து இவங்களே வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துக்கிடுவார்கள். ஆனால் கிறிஸ்தவ ஜனங்கள் நீங்கள் முதலாவது புரிந்து கொள்ளுங்கள், ஜட்ஜ்மெண்ட் வந்து ஒருத்தரால் மாத்திரம்தான் அது நடக்கப் போகிறது. அதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். அது வேத வசனம் தெல்ல தெளிவாக நமக்கு போதிக்கின்றது.
ஏனென்றால் அவர் நமக்காக சிலுவையில் ரத்தம் சிந்தி நமக்கு அவர் தான் ரட்சிப்பை கொடுத்தார். ஆனால் அவர் தான் ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்கணும். ஆனால் இப்போ இங்கே உள்ளவங்க பாருங்க, இவங்க வந்து அவர் முதல்ல ரட்சிக்கப்படலை, இவர் ரட்சிப்பை இழந்துட்டார், இவர் ரட்சிப்பை போகும்போது ரட்சிப்பை இழந்துட்டார், இவர் ரட்சிப்பை இழக்கலை இப்படின்னு இவங்களே ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து கொண்டு கொண்டு இருக்கிறார்கள். இதில் என்ன பிரச்சனை என்றால், இவர்கள் கடவுளுக்குரியதை இவர்கள் கையில் எடுத்துக்கொள்கிறார்கள். தீர்ப்பு செய்கிறவர் கடவுள் மாத்திரம்தான். ஏன்னா ரட்சிப்பை கொடுத்தது கடவுள் தான். அப்படின்னா அதை குறித்து தீர்ப்பு கேட்கிறவருக்கு கடவுளுக்கு மாத்திரம்தான் அத்தாரிட்டி இருக்கிறது. இவங்களுக்கு யார் அத்தாரிட்டியை கொடுத்தது? prabin dino அவர்களே, ஜட்ஜ்மெண்ட் என்றால் இதுதான் ஜட்ஜ்மெண்ட். இது தெரியாமல் தான் நிறைய விசுவாசிகள் வந்து நீங்கள் குறை சொல்றீங்க, நீங்கள் அந்த ஊழியக்காரரை குறித்து குறை சொல்றீங்க, இதை சொல்றீங்க, நீங்களே ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கீங்கன்னு. குறை சொல்லுவது, எச்சரித்து கூறுவது வந்து ஜட்ஜ்மெண்ட் கிடையாது. இவங்க வந்து இப்போ இவங்க வந்து ரட்சிப்பு இழந்துட்டாங்க, அவங்க ரட்சிப்பு இழக்கலை, இவங்க வந்து ஹெவனுக்குள்ள போயிடுவாங்க, இவங்க போக மாட்டாங்க இப்படின்னு கொடுப்பது தான் ஜட்ஜ்மெண்ட். கள்ள போதனைகளை எச்சரித்து விசுவாசிகளுக்கும் கூறுவதும் கள்ள போதகர்களுக்கு கூறுவதும் வந்து ஜட்ஜ்மெண்ட் கிடையாது. அவங்க ஜட்ஜ்மெண்ட்டுக்குள்ளே போயிடக்கூடாதுங்க என்பதற்காக தான் நாங்கள் வந்து கள்ள கள்ள போதனை எச்சரித்து கூறிக்கொண்டிருக்கிறோம். இப்பொழுது உங்களுக்கு புரிந்திருக்கும் ஜட்ஜ்மெண்ட் என்பது என்ன, கள்ள போதனையை எச்சரித்து கூறுவது என்ன என்பது உள்ள வித்தியாசம் உங்களுக்கு தெரிந்திருக்கும். நீங்கள் விசுவாசிகளே இப்படிப்பட்ட போதகர்களையே உங்களை பிரசங்கத்தை நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பதை தயவு கூர்ந்து விட்டுவிட்டு தயவு கூர்ந்து வேதத்துக்கு திரும்பி உங்கள் விசுவாசத்தை நீங்கள் காத்துக்கொள்ளுங்கள். ஏனென்றால் ரட்சிப்பு வந்து ரட்சிப்பு என்றால் என்னவென்றால், அதுக்கு நம்ம ஆபிரகாமை வந்து ஒரு உதாரணமாக கூட எடுக்கலாம். ஆபிரகாம் விசுவாசித்தான் அது தேவனாக நீதியாக என்ன எண்ணப்பட்டது. ஆபிரகாம் முதலாவது ஆபிரகாமை சுற்றிலும் நிறைய விக்கிரக கடவுள்களை எல்லா ஜனங்களும் வணங்கி கொண்டிருந்தாலும், ஆனால் ஆபிரகாம் வந்து இவர் தேவன் தான், இவர் தான் உண்மையான கடவுள் என்பதை ஆபிரகாம் முதலாவது விசுவாசித்தான். அது முதலாவது விசுவாசம். அதனால விசுவாசத்தில் வந்து நிறைய நிலைகள் இருக்கிறது. அதை நாம் முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது அதை முதலாவது மற்ற கடவுள்கள்லாம் கிடையாது, இவர் தான் கடவுளுங்கிறத ஆபிரகாம் ஃபர்ஸ்ட் விசுவாசம். அதோட அவனை விசுவாசத்தை வந்து கடவுள் விடலை, அதை தான் பார்க்கணும். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறார், அவனுக்கு வந்து ஒரு இது கொடுக்கிறார், ஒரு பரீட்சை கொடுக்கிறார். என்ன பரீட்சை கொடுக்கிறார்? நீ உண்மையில என்ன விசுவாசிக்கியா அப்படின்னு சொல்லி என்ன பரீட்சை கொடுக்க, பிள்ளையை கொண்டு பலியிடு அப்படின்னு சொல்றாரு. அங்கே போய் ஆபிரகாம் போய் படுத்து தூங்கி இருந்தா அவன் விசுவாசம் செத்து போயிருந்திருக்கும். அவன் கடவுள், இவர் தான் கடவுள், எப்படினாலும் பலியிட்டாலும் சரி கடவுள் அவனுக்கு உயிர் கொடுப்பார் என்கிற விசுவாசம் அவனுக்குள் இருந்து அந்த விசுவாசத்துக்குள்ள கிரியை இருந்து அந்த கிரியை செயல்பட்டு அவன் விசுவாசத்தில் காணப்பட்டான். அதனால அவனுக்கு விசுவாசத்தின் தகப்பன் என்ற பெயர் வந்தது. இப்படி இந்த ஹோல் ப்ராசஸும் சேர்ந்தது தான் ஒரு ரட்சிப்பு. இந்த ஃபர்ஸ்ட் செகண்ட் ரட்சி விசுவாசிக்கனா அடுத்த செகண்ட் அவன் செத்துட்டானா அது ரட்சிப்பு தான். ஆனால் அந்த ஹோல் ப்ராசஸ் இருக்கு. கிறிஸ்தவ ஜனங்கள் அதை நாம் புரிந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம்.